நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கைய வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் வணக்கம் செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வு அறிக்கை அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை துறை அறிக்கையை பார்க்கவும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் இருபத்தி மூன்று ஞாயிற்றுக்கிழமை மாலை நான்கு மணி நிலவர வானிலை ஆய்வு அறிக்கை இன்றைய அறிக்கையில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரம் மழைப்பிடிவு மற்றும் வானிலை அமைப்பு இன்று எங்கே மழை தொடங்கி இருக்கிறது இப்பொழுது எங்கே பொழிந்து கொண்டிருக்கிறது வரக்கூடிய மணி நேரங்கள் எப்படி இருக்கும் வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்கும் அறிக்கையில் பார்ப்போம் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரம் மழைப்பிடிவை பொறுத்த வரைக்கும் கடலூர் மாவட்டம் குடிதாங்கி எஸ்ஆர்சி ஏழு சென்டிமீட்டர் கோயம்புத்தூர் மாவட்டம் சின்னக்கல்லாறு ஏழு சென்டிமீட்டர் அதான் வால்பாறை மேலே அடுத்தபடியாக நீலகிரி மாவட்டம் தேவாலா ஆறு சென்டிமீட்டர் நீலகிரி மாவட்டம் பந்தலூர் தாலுகா அலுவலகம் ஆறு சென்டிமீட்டர் ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை ஐந்து சென்டிமீட்டர் நீலகிரி மாவட்டம் கூடலூர் பசார் நீலகிரி மாவட்டம் அப்பர் கூடலூர் ஐந்து சென்டிமீட்டர் புதுக்கோட்டை மாவட்டம் அரிமலம் கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி கடலூர் மாவட்டம் கல மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் மற்றும் புதுச்சேரி மேலும் விழுப்புரம் மாவட்டம் முகையூர் புதுச்சேரி மா அது புதுச்சேரி தலைநகர் பகுதி இங்கெல்லாம் நான்கு சென்டிமீட்டர் மேலும் மூன்று சென்டிமீட்டர் இரண்டு சென்டிமீட்டர் ஒரு சென்டிமீட்டர்ல பல இடங்கள் பதிவாகி இருக்கிறது நிறைய இடங்கள் பதிவாகி இருக்கிறது தற்பொழுது மழை தொடங்கி இடத்தை பார்த்தீங்கன்னா புதுச்சேரி சென்னை இடைப்பட்ட பகுதியில் நல்ல மழைப்படிப்பு தொடங்கியிருக்கு முதல்ல விழுப்புரம் மாவட்டத்தில் தொடங்கிய மழை தற்பொழுது விழுப்புரம் மாவட்டம் மற்றும் புதுச்சேரி எல்லைப்பகுதி முதல் விழுப்புரம் மாவட்டத்தின் திண்டிவனம் அப்படியே செய்யூர் விழுப்புரம் மாவட்டம் திண்டு அதாவது செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் மதுராந்தகம் அச்சிரப்பாக்கம் அப்படியே சென்னை வரைக்கும் தற்பொழுது மழைப்படிப்பு முன்னேறி வருகிறது சென்னைக்கு மழை இல்லாத நாள் இருக்காது என்று சொன்னபடி தினசரி மழை தான் இன்றைக்கும் மழை முன்னேறி வருகிறது அதே போல் உள்ளே பார்த்தீங்கன்னா திருச்சி புதுக்கோட்டை மாவட்ட எல்லைப்பகுதியில் மழை தொடங்கியிருக்கு ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலையில் சாரல் மழை தொடங்கியிருக்கு கன்னியாகுமரி திருநெல்வேலி தென்காசி மாவட்டம் மேற்கு பகுதியில் மழை தொடங்கியிருக்கு உடுமலைப்பேட்டை தெற்குல ஒருமுறை சாரல் வந்து சென்றிருக்கிறது நீலகிரி மாவட்டத்திலையும் வால்பாறையிலேயும் நல்ல மழை பொழிவு தொடங்கி பொழிந்து கொண்டிருக்கிறது இந்த மழைப்பொழிவு படிப்படியாக அதிகரிக்கும் டெல்டா மாவட்டங்களில் மாலை எதிர்பார்க்கப்பட்ட மழை சற்று தாமதம் ஏற்படும் அல்லது இன்றைக்கு வாய்ப்பு குறைவாக காணப்படுகிறது புதுக்கோட்டை மாவட்டம் மற்றும் திருச்சி மாவட்ட பகுதிகளில் ஒரு சில இடங்களில் தொடங்கியிருக்கக்கூடிய மழை மாலைக்கு மேல் முன்னிறவிலே சற்று தீவிரமடைந்து டெல்டாவின் ஒரு சில இடங்களில் வந்து பொடியலாமே தவிர பரவலான மழைப்பொழிவிற்கு வாய்ப்பு இல்லை அதே நேரத்தில் வடகடலோரம் வடவுள் மாவட்ட பகுதிகளில் ஆங்காங்கே மழை தொடங்கி சென்னை வரைக்கும் கடலோரப் பகுதிகள் வரைக்கும் மழைப்படிப்பை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டுள்ள முன்கூட்டியே கடலோரப் பகுதிகளுக்கு வந்திருக்கிறது மழை மேலும் ஒரு ஒரு சுற்று மழைப்படிவு கடலோரம் வரைக்கும் நள்ளிரவு அதிகாலையில் வந்து பொழியலாம் ஆனால் கடலோரம் ஏற்கனவே பொழிந்து விட்ட காரணத்தினால மீண்டும் ஒரு கனமழை படிவுக்கு வாய்ப்பில்லை உள்பகுதிகள்லேயும் தென் மாவட்ட மேற்குத் தொடர்ச்சி மலைப்பகுதி மற்றும் நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் நள்ளிரவு மழை வாய்ப்பு இருக்கிறது மழை தாமதமாக தொடங்கி இருக்கிறது இன்றைய மழைப்பொழிவு மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் மேற்கு மாவட்டங்கள்லையும் மதியம் எதிர்பார்க்கப்பட்ட மழை இப்பொழுதுதான் மெல்ல தீவிரமடைந்து கொண்டிருக்கிற காரணத்தினால இன்று இரவு நாளை அதிகாலை திங்கள் அதிகாலை மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் காற்று காற்றுப்பகுதிகள் கணவாய் பகுதிகளுக்கும் மழைப்பொடிவை கொடுப்பதற்கு சாதகம் அனைத்து உள் மாவட்டங்கள்லையும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொடிவு நள்ளிரவு அதிகாலையிலையும் கொடுக்கும் கடலோரப் பகுதிகளுக்கு இப்பொழுது வடகடலோரம் தொடங்கி இருக்கக்கூடிய மழை மேலும் ஒரு சில இடங்களில் உ உள்பகுதிகளிலையும் அதாவது டெல்டா மாவட்டத்தின் உள்பகுதிகளிலேயும் ஒரு சில இடங்களில் நள்ளிரவு அதிகாலைக்குள் கொடுக்கலாம் ஆனால் டெல்டாவிற்கு இன்றைக்கு வாய்ப்பு குறைவான பரப்பில் தான் தெரிகிறது அதே நேரத்தில் வடகடலோரம் வட உள் மாவட்டங்களில் கூடுதல் பரப்பும் நள்ளிரவு அதிகாலையில் மேற்கு மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் காற்றுப்பகுதி கணவாய் பகுதிகளில் மழை தெரிகிறது இன்று இருபத்தி மூன்று இன்றைக்கு தொடங்கிய மழை தொடக்கம் சற்று தீவிரம் இல்லாமல் இருந்தாலும் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் இந்த சுற்றின் மழை இருக்குது இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் நல்ல மழை இருக்குது மேற்கு மாவட்டங்களில் குறிப்பாக வால்பாறை நீலகிரி இந்த பகுதிகளிலேயும் கோயம்புத்தூர் திருப்பூர் மாவட்ட பகுதிகளிலையும் கன்னியாகுமரி தேனி மாவட்ட பகுதிகளிலும் நல்ல மழை இருக்குது ஆனால் இது ஒரு நம்பிக்கை ஊட்டும் மழை தானே தவிர அணுகில நிரப்பும் மழையல்ல இந்த மழைக்கு அடுத்தபடியாக ஜூலை முதல் வாரத்திலையும் ஒரு மழை இருக்கு இதை விட கொஞ்சம் கூடுதல் மழைப்படிவே அது கொடுக்கும் ஜூலை முதல் வாரம் அது தமிழ்நாடு முழுவதுமே கொஞ்சம் பரவலாக தெரிகிறது அதாவது வளிமண்டல சுழற்சி தமிழ்நாட்டில் அமைந்து கொண்டு தமிழ்நாட்டின் தலைமீது அமைந்து கொண்டு ஜூலை முதல் வாரத்துல ஐந்தாம் தேதி ஆறாம் தேதி வரைக்கும் ஒன்றாம் தேதியிலிருந்து ஆறாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் எல்லா மாவட்டங்களுக்குமே தெரியுது ஆனால் எட்டாம் தேதியிலிருந்து மழை விலகி அந்த அதாவது இரண்டாவது வாரத்தில் மழை விலகி மூன்றாவது மாவரத்திலிருந்து அதாவது பதினேழாம் தேதியிலிருந்து தீவிரமடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது ஜூலை ஜூலை இரண்டாவது வாரம் ஒரு இடைவெளியாக இருக்கலாம் அப்பொழுது வட மாநிலங்களில் தீவிரமாக இருக்கும் அதாவது பாகிஸ்தான் எல்லையோர பகுதிகளில் பருவமழை முன்னெடுத்து சென்று பாகிஸ்தான் எல்லையோர பகுதிகளில் காஷ்மீர் பஞ்சாப் போன்ற பகுதிகளில் தீவிரமாக இருக்கும் ஜூலை இரண்டாவது வாரம் அதற்கு பிறகுதான் ஜூலை மூன்றாவது வாரத்தில் இருந்தால் பருவமழை நாடெங்கும் அதாவது குறிப்பாக தென் மாநிலங்களில் அரபிக்கடலோர பகுதிகளில் நீர்பிடிப்பு பகுதிகளில் கொஞ்சம் தீவிரமடையும் ஆக இன்னும் இரண்டு சுற்று மழை அதாவது ஜூனில் ஒரு சுற்று இந்த இருபத்தி ஏழாம் தேதி இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் அதுக்கு அதுக்கப்புறத்தில் ஜூலையில் முதல் வாரம் ஒரு சுற்று அடுத்தபடியாக ஜூலை பதினைந்துக்கு மேல் இருந்து ஒரு சுற்று இந்த மழை இந்த மழை அதாவது ஜூலை பதினைந்துக்கு பிறகு தீவிரமடைவது ஆகஸ்ட் மாதத்தில் அடிக்கடி கொஞ்சம் தீவிரம் இருக்கும் இடைவெளியும் இருக்கும் தீவிரமும் இருக்கும் ஆகஸ்ட் பதினைந்துக்கு தான் நல்ல ஒரு பிக்கப் ஆகும் பருவமழையே நல்ல ஒரு பிக்கப் இருக்கும் அதே போல் தமிழ்நாட்டின் உள்பகுதிகள்லயும் த அதாவது தென்மேற்கு பருவமழை பெய்யக்கூடிய இடத்துலையும் சரி தமிழ்நாட்டின் உள்பகுதிகளில் வளிமண்டல சுழற்சி காரணமாகவும் ஆகஸ்ட் செப்டம்பர் அக்டோபரில் நல்ல மழை இருக்கும் தென்மேற்கு பருவமழை காலத்தில் அக்டோபர் பதினைந்து வரைக்குமே தென்மேற்கு பருவமழை தொடர வாய்ப்பு இருக்கு அதனால் தாமத தென்மேற்கு பருவமழை பின்மழை தான் தென்மேற்கு பருவமழை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம் இதில் எந்த மாற்றமும் இல்லை அதே போல் வடகிழக்கு பருவமழையை பொறுத்த வரைக்கும் மிக சிறப்பான மழை இருக்குது அந்த நேரத்தில் வானிலை அமைப்பு எல்லாமே சாதகமாக அமைது அதாவது லாடின் அமைப்பு நெகட்டிவ் ஐஓடி இதெல்லாம் அமைந்து மிகச்சிறப்பான ஒரு வடகிழக்கு பருவமழை அதில் எந்த மாற்றமும் இல்லை வடகிழக்கு பருவமழை ஒவ்வொரு சுற்றும் ஒவ்வொரு பகுதிகளுக்கும் அதிக மழை தரும் முதல் சுற்று வட இரண்டாவது மூன்றாவது சுற்று தென்கடலோரமும் அதாவது இரண்டாவது சுற்று மத்திய கடலோரமும் மூன்றாவது சுற்று ஒட்டுமொத்த தமிழகத்துக்கும் டிசம்பர் மாதம் ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் நல்ல மழை பெய்து தரும் வகையில் தான் இருக்குது ஆகவே நீண்ட கால வானிலை அறிக்கையை பார்க்கும் பொழுது செப்டம்பர் அக்டோபர் மிகச் சிறப்பு வடகிழக்கு பருவமழை முழுவதும் சிறப்பு ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு பிறகு தான் பிக்கப்பே இருக்கும் அது வரைக்கும் நம்பிக்கை ஊட்டும் மழை தான் ஆனால் தமிழ்நாட்டில் இன்று வரைக்கும் இருக்கக்கூடிய மழை சராசரிக்கு கூடுதல் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலை அறிந்து திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்